செப்டம்பர் மாதம் 20ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம் மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என்னுடல் உமக்காக ஏங்குகின்றது. உம் ஆற்றலையும் ஆட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. திருப்பாடல் 63 1 முதல் 3 முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து உமது ஆற்றலையும் ஆட்சியையும் எங்களுக்கு பொழிந்து உம்மைய கண்ணின் மணி போல எங்களை எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய இரக்கத்திற்குள் உம்முடைய கண்மணி போல எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. எங்கள் வாழ்நாள் முழுவதும் நாங்கள் உம்மையே போற்றுவோம் ஐயா. உமது பெயரையே நாங்கள் ஏத்துவோம் ஆண்டவரே. அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல அப்பா எங்களுடைய உயிர் உம்மிலேயே நிறைவடையும். எங்களுடைய வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும். ஆமாண்டவரே, நீர் செய்த நன்மைகளை நினைத்து மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை நாங்கள் போற்றி பாடுவோம். ஒரு ஒரு நாளும் எங்களுடைய வாழ்நாட்களை கூட்டி கூட்டி கொடுத்து நினைப்பதற்கும் கேட்பதற்கும் சிந்திப்பதற்கும் திறமைக்கும் தகுதிக்கும் மேலாய் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே. எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டத்தில் இருந்தும் உன் இயல்புக்குரிய போராட்டங்களிலிருந்தும் சத்துருவானவன் விரிக்கிற வலைகளிலிருந்தும் கண்ணிகளிலிருந்தும் எங்களை பாதுகாக்கிறீரே. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நாங்கள் சென்ற இடமெல்லாம் சந்திக்கும் மனிதர்கள் எல்லாம் எங்கள் கூடவே இருந்து எல்லா விதமான தேவைகளையும் தகப்பனை காட்டிலும் தாயை காட்டிலும் மேலாக சந்தித்து கொடுத்து நல்ல நண்பனாக நல்ல உறவாக எல்லா வழிகளிலும் அப்பா எங்களுடைய பாதைகளில் எல்லாம் முன் சென்று எங்களுக்கான பாதைகளை உண்டாக்கி நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீரே. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. எங்களை விட்டு விலகாத உம்முடைய தெய்வீக அப்பா உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய நீதியின் வலதுகரம் எங்களை தாங்கி எங்களை பற்றி பிடிப்பதற்காக நன்றி. எங்கள் காலடி சறுக்கி விழுகிறது என்று நாங்கள் சொன்ன பொழுது உம்முடைய கரம் எங்களை தாங்குகிறதே, உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி.
அப்பா, உம்மை விட்டு வெகு தொலைவில் போய் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உம்மை விட்டு பிரிந்து அப்பா நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஐயா. உம்மிலே உம்மோடே உமக்காகவே நாங்கள் வாழ்கிறோம். நாங்கள் இருப்பதும் நாங்கள் நிலைகுலையாமல் நின்று கொண்டிருப்பதும் உம்முடைய இரக்கமும் உம்முடைய தயவும் தான் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் அப்பா எங்களுடைய சொந்த முயற்சியால் நாங்கள் வாழ நினைக்கும் பொழுது கீழே விழுந்து விடுகிறோம் ஐயா. நாங்களே ஒரு குழியில் விழுந்து எங்களுக்குரிய பலவீனத்தினாலும் எங்களுக்குரிய போராட்டத்தினாலும் மீண்டும் எழ முடியாமல் கீழே விழுந்து தவிக்கிறோம் ஐயா. உம்முடைய கரம் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருப்பதால் தான் மீண்டும் எழுந்து எங்களால் ஓட முடிகிறது. உம்முடைய தயவுக்காக நன்றி, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி, உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி. இந்த இணைப்பிலிருந்து ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்று கொண்டிருக்கிற எல்லா விண்ணக மன்னக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. ஒரு மனதா எங்கள் தாய் கன்னிமரியாளோடும் எல்லா விண்ணக கூட்டத்தினரோடும் காவல் சமனசுகள் மறைசாட்சிகள் வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கணமும் நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஒரு ஒரு நாள் உம்முடைய வார்த்தை தந்து நீர் எங்களோடு கூட பேசுகின்றீரப்பா. எங்களுக்காக வாழ்வு தரும் வார்த்தையை, இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தையை, எந்த வாளினும் அப்பா எங்களுடைய இருதயத்தை ஊடுருவி பாய்ந்து வாழ்வு தரக்கூடிய, எங்களுடைய இருதயத்தை பலப்படுத்தக்கூடிய ஸ்திரப்படுத்தக்கூடிய உம்முடைய வார்த்தைகளை தந்து ஒரு ஒரு நாளும் எங்களை தேற்றுகிறீரே, ஆற்றுகிறீரே. உம்மை நன்றியோடு ஆராதா. இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீரப்பா. உம்முடைய வார்த்தை போதிக்கிறவர்கள் யாவரும் தங்களுடைய போதனையை பற்றி கருத்தாயிருக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். இன்றைய முதல் வாசகத்தில் பவுலடியார் இந்த கட்டளையை அப்பழுக்கின்றி கடைபிடித்து வா என்று கூறுகிறார். பவுல் சொல்லக்கூடிய கட்டளை எது? அந்த கட்டளையை கடைபிடிப்பதால் என்ன ஆசி கிடைக்கும் என்பதை குறித்து நாங்கள் சிந்தித்து பார்க்கும் பொழுது, நம்பிக்கை அடிப்படையில் பவுலுக்கு உண்மையான பிள்ளையாக இருந்தவர் திமோத்தேயு. அதனால் பவுல் திமோத்தேயுக்கு ஒரு தந்தைக்குரிய பாசத்தோடு பல்வேறு அறிவுரைகளை வழங்குகின்றார். அதில் சிறப்பான ஒரு அறிவுரைதான் இறை வார்த்தையை அறிவி, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் கருத்தாயிரு என்பதாகும். இன்றைய முதல் வாசகத்தில் அதை நினைவுபடுத்துகிற பவுல் இந்த கட்டளையை அப்பழுக்கின்றி கடைபிடித்து வா என்று கூறுகிறார். நற்செய்தியில் நீர் விதைப்பவர் உவமை குறித்து பேசுகின்ற பொழுது ஒரு இறை வார்த்தைக்கு செவிமடுப்பதை பொறுத்தே அவரது உயர்வும் தாழ்வும் உள்ளன என்ற உண்மையை பறைசாற்றும் இந்த உவமை. ஆண்டவராகிய நீர் எங்களுடைய உள்ளத்தில் இறை வார்த்தை என்னும் விதையை விதைக்கின்றீர். ஆமாண்டவரே, எங்களுடைய உள்ளத்தில் இறை வார்த்தை என்னும் விதையை விதைக்கின்றீரெனில், இதோ இன்றைய காலகட்டத்தில் தன்னுடைய அடியார்களான உம்முடைய அருள் பணியாளர்களான குருக்கள் வழியாக இறை வார்த்தையை நீர் ஒரு ஒரு நாளும் எங்களுக்கு விதைக்கிறீர். அநேக வழிகளில் இந்த இறை வார்த்தையை நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். அப்பா, இந்த இறை வார்த்தையை அறிவிக்கும் ஒவ்வொருவரும் கருத்தாய் அறிவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் மட்டுமல்லாது அதை கேட்போர் மீட்படைய முடியும் என்ற கருத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, அப்பா, உம்முடைய வார்த்தை பல்வேறு மனிதர்கள் வழியாக எங்கள் உள்ளங்களில் விதைக்கப்படுகிறது. ஆண்டவரே, இந்த வார்த்தை நாங்கள் எப்படி கேட்கிறோம்? இந்த வார்த்தைக்கு நாங்கள் எப்படி செவிசாய்க்கின்றோம்? இறை வார்த்தை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் மிகுதியாக பேறு பெற்றோர் என்று சொல்லி லூக்கா 11:28 நாங்கள் வாசிக்கின்றோமே. அறிவிப்பதை கேட்டால் தான் நம்பிக்கை உண்டாகும் என்று நாங்கள் வாசிக்கின்றோமே. அப்பா, இந்த இறை வார்த்தை கேட்பதால் ஒவ்வொரு நாளும் எங்கள் நம்பிக்கை என்று அதிகப்படுத்துகின்றீர். இதன் பிரகாரம் நாங்கள் வாழும் பொழுது ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இந்த இறை வார்த்தையை வெறும் கேட்பவர்களாக மாத்திரம் இருந்து கொண்டு அதை கடைபிடிப்பவர்களாக வாழாமல், வாழ்வாக்குவர்களாக நாங்கள் வாழாமல், ஏனோ தானோ என்று நாங்கள் வாழும் பொழுது இறை வார்த்தை கேட்டும் பயனில்லாமல் போய்விடுகிறது நாங்கள் உணர்கிறோம். ஆண்டவரே, அநேக நேரம் அது பாதையோரம் விழுந்த விதைகளைப் போல, முட்செடிகளோரம் விழுந்த விதைகளைப் போல, அப்பா பறவைகளால தின்றப்படுகிற விதைகளைப் போல இதோ வார்த்தை என்னும் விதையானது போய்விடுகிறது, பலனற்று போய்விடுகிறது, கனி கொடுக்காமல் போய்விடுகிறது. எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையின் போராட்டங்களும் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அனுபவிக்கின்ற நிந்தைகளும் அவமானங்களும் நெருக்கடிகளும் அப்பா நாங்கள் கேட்பது கிடைக்காமல் போகும் பொழுதும், எங்களுடைய விசுவாச வாழ்க்கையை நாங்கள் நிலைத்து நிற்காத போது பொழுதும், ஆவியானுடைய குரலுக்கு செவி கொடுக்காமல் நாங்கள் மனம் போன போக்குல கால் போன போக்குல வாழும் பொழுதும், வார்த்தை எங்களுள் நிலைவேறப்படாமல், வார்த்தை எங்களுக்குள் நிலைக்காமல், வார்த்தையில் நாங்கள் நிலைக்காமல் போயிடும் பொழுதும் அப்பா கனி தர முடியாமல் போயிடுகிறது நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற நாங்கள் யாவரும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படி, உம்முடைய வார்த்தையின்படி வாழ்ந்து, உம்முடைய வார்த்தையை எங்களுடைய வாழ்வாக்க எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா எங்களுடைய காலடிக்கு உம்முடைய வாக்கே விளக்காய் மாற, உம்முடைய வார்த்தையை எங்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி, பலவீன நேரங்களில் சோர்ந்து போன நேரங்களில் எங்களை ஒரு ஒரு நாளும் வழிநடத்த இந்த வார்த்தை எங்களை வழிநடத்துவதாக, உதவி செய்வதாக. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. வாழ்நாளில் நாங்கள் அனுபவிக்கிற போராட்டங்களும் நிந்தைகளும் அவமானங்களும் கஷ்ட நஷ்டங்களும் வியாதிகளும் குடும்ப போராட்டங்களும் கடன் பாரங்களும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையில் எங்கள் நிலைத்திருக்க முடியாதபடி, விசுவாசத்துல நாங்கள் நிலைத்திருக்காதபடி செய்யாதபடிக்கு உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை சுத்திகரிப்பீராக. நாங்கள் கேட்கிற வார்த்தைகள் அப்பா, நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள், நாங்கள் அனுபவிக்கிற ஒவ்வொரு விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களும் எங்களை உம்மண்டை அழைத்து வருவதாக, விசுவாசத்தில் எங்களை நிலைத்து நிற்க செய்வதாக, சத்துருவானோடு எதிர்த்து நின்று போராடக்கூடிய வல்லமை எங்களுக்கு தருவதாக, எங்களுக்கு எதிராக எழும்பி நின்று போராடி எங்கள் விசுவாசத்திற்கு எதிராக உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாக எங்களுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையை இன்னும் வைராக்கியமாய் நாங்கள் ஓடுவதற்கு விரோதமாக எழும்பி நின்று செயலாற்றி கொண்டிருக்கிற எல்லா பொல்லாத பிசாசுடைய தந்திரங்களும் மந்திரங்களும் சூழ்ச்சிகளும் வேறறுக்கப்படுவதாக. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்களை நிரப்புவதாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்களை நிரப்பட்டும். எல்லா விதமான கவலைகள், கண்ணீர்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள் யாவற்றிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் விடுதலை பெற்று அப்பா உம் நிம்மதியான உறக்கத்தை இந்த இரவு வேளையில உம்முடைய மடியில பெற்றுக்கொள்வோமாக. அப்பா ஒரு ஒரு நாளும் கண்ணீரோடு வேதனையோடு இந்த ஜெபத்துல இணைந்து ஆசீர்வாதங்களுக்காக உம்மிடம் காத்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் வெட்கப்பட்டு போகாதபடி உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிறவர்கள், அப்பா படுத்தால் உறக்கம் வராமல் போராட்டத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பயணம் செய்கிற பிள்ளைகள், எந்த ஒரு அசம்பாவிதங்களையும் காணாமல் அப்பா எந்த ஒரு சத்துருவானும் விரிக்கிற வலைக்கும் கண்ணிக்கும் விழுந்து விடாமல் உம்முடைய பாதுகாப்புக்குள்ள, உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையினும் வல்லமையான கோட்டைக்குள்ள பாதுகாக்கப்படுவார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு, புதிய பலனோடு, புதிய தெம்போடு நாங்கள் பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.